அழகுவன்னி வளநாடு கக்கையா நாடு தவம்பருத்த கோடானு சிறுகாம்புலியூர் சிறுகுழந்த பட்டணம் அந்த பாசலூர் கிராமம் பொன்னிவள நாடு ஒன்பது தலவாசம். அந்த ஓமந்தூர் பட்டணம் பொன்னிவள நாடு முப்பத்தி ரெண்டு தலவாசம். அந்த உள்ளியங்கா வலசு பொன்னிவள நாடு முப்பத்தி ரெண்டு தலவாசம். அந்த வடக்கு வடநாடு வடநாட்டு கோட்டையிலே ஆழத்தாக ஒன்றை கோலத்தாக ஒன்றை ஈண்டெடுத்த குன்னுடையா ராசமன்னன். அந்த குன்னுடையா ராசமன்ன மனம் முடிச்ச தாமரவத்தனிய ஆண்டு வர அழகு பண்ணி வளநாடு. அந்த அழகு பண்ணி வளநாட்டை எப்படி ஆண்டு வந்தாங்க தெரியுங்களா? அங்க மாசத்துல மூணு மழை வருஷம் ரெண்டு கல்மாரி பெய்யுதுடா. எப்படிங்க? மாசத்துல மூணு மழை வருஷம் ரெண்டு கல்மாரி. நம்ம கல் மழை வந்து நம்ம பனிக்கல் அப்படியே கல்மாரின்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் நம்ம நான் சின்ன வயசா இருக்கும்போது பார்த்துங்க, அதுக்கப்புறம் பார்க்கலீங்க. அங்க வந்து மாசத்துல மூணு மழை வருஷம் ரெண்டு கல்மாரிங்களா. நீதி தவறாம நித்தம் குறை குறையாம அங்க சத்தியம் தவறாம சமயம் குறையாம அந்த பொன்னிவள நாட்டை ஆண்டு வராங்கன்னு சொல்லி அந்த வெண்டாங்க வையக கேட்க மாதிரி ஐயாக்கா சாமுவேரே ஒரு
அந்த பொன்னரு சங்கரும் எப்படி நாட்டை ஆண்டாங்க தெரியுமா? அங்கே ஊரு சுத்திகள் பொறுக்கி அங்கே ஊராலே ஓட்டை கட்டி, அங்கே நாடு சுத்திகள் பொறுக்கி நாடாலோ ஓட்டை கட்டி, அட அங்க ஆண்டாங்க சீமையெல்லாம் வைகரையும் விலங்கோ. அட அங்க அண்ணரோட வேறு சொன்னாங்க அழுத புள்ள மைமூடே, அங்க பொன்னரோட வேறு சொன்னாங்க பிறந்த புள்ள வைமூடே. அட கேளுங்கோ சம்புவரே, அந்த பொன்னிவள நாட்டிலே அங்கே காகம் பறக்காதுங்கிற குருவின் நாடாதே, அடங்க சிட்டு பறக்காதே, அடங்க சிறு குருவின் நாடாதே. கேளுங்கோ சம்புவரே, அந்த குன்னுடைய கவுண்டரும் தானே அங்க மாண்டு மாடுஞ்சு கிடக்கோ. அங்க பொண்ணு பொறுமை ஒருத்த பொன்னாண்ட ரசனுக்கு அங்க முடி சூட்டி வராங்கனே ஒரு அலக்கொட்டி முடக்கு.
ராசருக்கு முடி சூட்டிட்டாங்க. முடி சூட்டிட்டு அவங்க கல்யாணம் பண்ணி வந்ததுக்கு அப்புறம் தங்கால வந்து தனியா ஒரு வீட்டுல வைக்கிறாங்க. ஆனா தங்கச்சி ஒட்டு வச்சு தங்கால தனி வீட்டுல வைக்கிறாங்க. தனி வீட்டுல வைக்கிறப்போ அந்த தங்கா வந்து நான் தனியா இருக்கிறேன்னா எனக்கு ஒரு கிளி வேணும்னு சொல்லி கேக்குறாங்க.
தேங்காய்க்கும் மூணு கண்ணு தேவி தாமரையாக்கும் மூணு மக்கா. அந்த அருங்கிளியால் அர்க்காணி தங்கத்துக்கு கிளி வேணும்னு அந்த வீரவனக்காட்டுக்கு அண்ணமார் இருவரும் கிளி பிடிக்க போறாங்க. அண்ணமார் இருவரும் என்ன விதம் கிளி பிடிக்க போறாங்க தெரியுமா?
அப்படித்தானே அந்த அண்ணமார் சுவாமி வந்துங்க கிளி பிடிக்க போலாம்னு போறாங்க. தங்காளுக்கு வந்து ஒரு வரம் இருக்குதுங்க. என்ன வரம்னு கேட்டீங்கன்னா, பின்னே நடப்பதை முன்னே கண்டு சொல்பவள், வேகாச்சுடரும் சாகா வரம் பெற்றவள் வந்து தங்காயிங்க. அவளுக்கு கனவு வருதுங்க. அந்த காட்டுல போய் அவங்க கிளி பிடிக்க போனா அவங்களுக்கு ஒரு ஆபத்து வருதுன்னு கனவு வருதுங்க. அப்ப வந்து பெரிய அண்ணன் வந்து சொல்றாருங்க, சரி சாமி நீ கிளி வேணும்னு கேட்டு நான் கிளி பிடிக்க போறேன்னு சொல்லில அந்த தங்கா வந்து அண்ணமார குறுக்காட்டி சொல்றாருங்க. ஆனா நாடு வரும் வேலையிலே நல்ல கண்டா நான் கண்டேன், கேடு வரும் வேலையிலே கெட்ட கணா நான் கண்டேன், பொழுதோட கண்டகனா எங்க பொன்னருக்கு ஆகாது, சாயங்காலம் கண்டகனா எங்க சங்கருக்கு ஆகாது, நீங்க கிளி பிடிக்க போக வேண்டாமுங்க அண்ணான்னு சொல்லி குறுக்காட்டி நிறுத்தா அண்ணமார சுவாமிகளும் தானே, என்னம்மா உனக்கு கிளி வேணும்னு பிடிக்க போனா எப்படி சொல்றீங்கன்னு சொல்ல, சரிங்கண்ணா நான் உங்களுக்கு ஒரு சோதனை வைக்கிறேன், அந்த சோதனையில ஜெயிச்சிட்டீங்கன்னா நீங்க போய் கிளி பிடிச்சிட்டு வரலாம்னு சொல்ல, சரி அம்மா என்ன சோதனை சொல்லுன்னு சொல்ல, அந்த செல்லாண்டி அம்மன் கோட்டையிலைங்க கடுகு மிளக சோதனைங்க. தங்கா வந்து ஒரு கைப்படி கடுகு எடுத்து மேல எடுத்து வீசியில அன்னமார் சாமிகள் வந்து அந்த ஒவ்வொரு கடுகை மூணு துண்டா வெட்டணுங்க. ஒரு கடு கடுகு எடுத்து சொல்லுங்க சொல்லுங்க, அதை மூணு துண்டா வெட்டணுங்க. மிளகு தூக்கி போடையில மிளகை மூணு துண்டா வெட்டணுங்க. இதுதான் சோதனை. செல்லாண்டியம்மன் கோயில கொண்டு நிறுத்திட்டாங்க. பட்டத்து ராணி ரெண்டு பக்கம் நிறுத்திட்டாங்க. பெரிய அண்ணன் நினைக்கிற பக்கம் ஒரு கை கை கடுகு தூக்கி மேல வீசுறாப்புங்க, சின்ன அண்ணன் நினைக்கிற பக்கம் ஒரு கை மிளகு தூக்கி வீசுறாப்புலைங்க. வீசுறப்போ அண்ணமா விட்டெறிஞ்ச கத்தியில கடுகு தவறாத மூணு துண்டா, மிளகு தவறாத ஒவ்வொரு கடுகு மூணு துண்டு, ஒவ்வொரு மிளகு மூணு துண்டா கீழே வந்து விழுகுதுங்க. அதை பார்த்து அருக்கணி தானே என்ன சொல்றாங்க தெரியுங்களா? ஆனா நீங்க சண்டை ஜெயிக்க போறீங்க, சமக்க வந்து சேருவீங்கன்னு சொல்லி கத்திக்கு ஒரு கணத்தை போசியும் வாளுக்கு ஒரு வெற்றி போசியும் போட்டு தாட்டி வைக்கிறாங்க. அப்படி தாட்டி வைக்கல அந்த அன்னமார் சாமி எப்படி வேட்டைக்கு போறாங்கன்னு தெரியுங்களா?
அங்கே தங்கங்கிளி வேட்டைக்கு அண்ணம்மா தரணி வட்டம் போறாங்கோ.
போறாங்கோ
அங்கே பொண்ணுங்கிளி வேட்டைக்கு அண்ணம்மார் பூமி வட்டம் போறாங்கோ.
போறாங்கோ,
அப்படின்னு தானே கிளம்பி போகையிலே அவங்க குதிரைக்கும் தானே கொள்ளு வச்சா திங்காதானே,
கொட்டி வச்சான் கோதுமைய, கொட்டி வச்சான் சிறுகடலை, ஊத்தி வச்சான் சாராயத்தை
எள்ளு வச்சா திங்காதானே, தண்ணி வச்சா குடிக்காதானே. அட கேளு கோசாம்பு வேற போனவங்க எப்படி வராங்கன்னு தெரியுமா? அங்க வச்சு விளையாடோ அங்க வெற்றி கிளியும் தான் கொடுச்சு, தங்கால் புடிச்சு விளையாடோ அங்க பொன்கிளியும் தான் கொடுச்சு, அங்க வீரவனக்காடு வெங்கம்போ சிறைவானம் சென்று அங்க நாகன சங்கரிச்சு அங்க நல்ல கிளியும் தான் கொடுச்சு, அங்க வேங்கன சங்கரிச்சு அங்க வெற்றி கிளியும் தான் கொடுச்சு.
கொடுத்து சென்று நல்ல இலையும் தான் கொடுத்து இலையும் தான் கொடுத்து
அந்த புடிச்சிருந்தானே அண்ணமார் வந்து கோட்டை நோக்கி வராங்க. ஒரு
அந்த மாதிரி இருக்கும்போது மேநாட்டு காளிமன்னோட சேர்ந்துக்கிட்டு அன்னமார் சாமியோட சேவல் சண்டையை தோக்க வைக்கும் சண்டைக்கு போய் தோக்க வச்சாங்க. தோக்க வைக்கணும்னு முடிவு பண்ணாங்க. ஆனா சேவல் சண்டையில தோக்க முடியலைங்க. எல்லாம் போறவங்க எல்லாம் அன்னமார் சாமியோட கட்டுக்கு நின்னா கட்டுக்கு நிக்கிறவங்களுக்கே அடி விழுந்துட்டு இருக்கிறதுனால அவங்க என்ன பண்ணாங்க, நாம போக வேண்டாம்னு சொல்லி ஒரு நாட்டுல வந்து பஞ்சம் வந்ததுன்னா ஆட்சி முடிஞ்சதுன்னு அர்த்தம்ங்க. அதாவது ஊர் சனம் வந்து எல்லாம் நிற நிறவயிறா சாப்பிட்ற வரைக்கும் பஞ்சம் பஞ்சம்னு வர வரைக்கும் அந்த ஊர் வந்து நல்லா செழிப்பா இருக்குன்னு அர்த்தம்ங்க. மன்னன் நல்லபடியா நடந்துட்டு இருக்கிறாங்க. என்னைக்கு அந்த இடத்துல பஞ்சம்னு ஒண்ணு வந்ததா அன்னைக்கு அரசன் காலின்னு அர்த்தங்க. அதனால இவங்க என்ன பண்றாங்க, பஞ்சத்தை உண்டு பண்ணணும்னா வயல்வெளி அழிக்கணுங்க. வயல்வெளி அழிக்கணும்னா ஆஹ் அது முன்னாடியே கவுண்டருக்கு ஒரு வாரம் எப்படி இருந்ததுன்னு கேட்டீங்கன்னா, சோளத்தை வறுத்து கொடுத்தாலும் போ அவர் கையால போட்டாருன்னா சோளம் முளைச்சு வருமுங்க. சோளத்தை வறுத்து கொடுத்தாலும் அவர் கையால போட்டா வர அந்த அளவுக்கு வர வர அளவுக்கு மாசிமலையை வந்து அந்த அளவுக்கு வரமணி கொடுத்துருந்தாருங்க. இப்ப என்னாச்சுன்னு கேட்டீங்கன்னா, மேநாட்டு காளி மண்ணை வந்து அந்த கொம்பனுங்கிற வண்டியை வந்து ஏவி விட்டு அந்த பயிரை நாசம் பண்ணணும்னு நினைக்கிறானுங்க. அந்த கொம்பை எப்படி வருதுன்னு கேட்டீங்கன்னா,
அந்த பொன்னிவள நாட்டுல வளத்துக்கோ பஞ்சம் இல்ல. அந்த வளத்தை பார்த்த அந்த மேநாட்டு காளி மன்னனும் அந்த அண்ணமார் சாமிகளோட பங்கும் பங்காளிகளும் தானே கூட்டு சதி செஞ்சு அண்ணம்மார் பயிர் செஞ்ச ஆயிரங்காணி நிலத்தை அழிமாட்டம் செய்யறதுக்காக அந்த சட்டமறையன் சங்கு வெள்ள கொம்பன், வேப்பல வன்றி வெந்த மூஞ்சி கொம்பன், அல்ல மறையன் அடிவயிறு வெள்ளை, நாலுகால் பாடை நடுத்தலை சுட்டி அறுபது அடி நீளம் எழுபது அடி உயரம் கொண்ட கொம்பனையும் அந்த பொன்னிவள நாட்டை நோக்கி ஏவியும் விட்டாங்க. அந்த கொம்பன் இறங்கி என்ன விதம் அழிமாட்டம் செய்து தெரியுமா?
அறுபது அடங்க கும்பன் இறங்கி காடெல்லாம் அழியுதப்பா, அடந்த பண்ணி இறங்கி பயிரெல்லாம் ஜாயிதப்பா. அந்த கொம்பனுங்க இறங்க காடுல இறங்குச்சுன்னா அது ஒரு கால் வச்சுனாவே ஒரு வய காலி. அந்த மாதிரி அழிச்சாட்டம் செய்யும் போது இந்த செய்தி வந்து அந்த நாட்டு மன்னனுக்கு போய் சேருது. யாருங்க? நம்ம பெரியாண்டவருக்கு போய் சேருதுங்க. சொன்னோன்னதே அந்த செய்தி காதுல கேட்டோன்னதே பெரியாண்டவர் சொல்றாருங்க, அடே சாமுகா, பண்ணி மேல் சண்டை என்ன படையெடுத்து போறோம்னு, ரொம்ப மேல் சண்டை என்ன கூட்டமிட்டு போறோம்னு, பட்டிக்கு ஒரு நாயுமா பண்ணைக்கு ஒரு ஆளுமா வந்து சேரவனு முப்பத்தி ரெண்டு வாழையத்துக்கு அலைகொட்டி முழக்குன்னு பெரியாண்டவர் உத்தரவிடா. அதன்படியே தானே சாம்புகனும் முப்பத்தி ரெண்டு வாழையத்துக்கு அலைக்கொட்டி முழக்கிறாருங்க. அலைக்கொட்டி முழக்கணும்னு முப்பத்தி ரெண்டு பாளையத்து மக்களும் பட்டிக்கு ஒரு ஆளுமா பண்ணைக்கு ஒரு நாயுமா வந்து சேர்றாங்க. வந்து பொன்னிவள நாட்டுல சேர்ந்துங்க. நம்ம தங்காயா நம்ம பெரியாண்டவர் சின்னாண்டவருக்கு என்ன இருந்தாலும் கூட போறப்ப விட்டு கொடுக்க மாட்டாங்க. கடைசி காலத்துல கடைசி நேரத்துல போருக்கு எங்க போறதான்னு தெரியுங்க. நேரா தங்காயிட்ட போய் ஆசி வாங்கிட்டு தான் போவாங்க. வந்த வடையெல்லாம் அணிவகுத்து கொண்டு போய் தங்காயிட்ட ஆசி வாங்கிட்டு அந்த பனிமேல் சண்டைக்கு போறாங்க. அந்த பனிமேல் சண்டைக்கு போகையிலங்க அந்த பனியை மொத மொதல்ல கோடகிரி சங்கர் கண்ணுல பாக்குறாருங்க. கண்ணுல பார்த்த உடனே
அந்த கொம்பனை கண்ட கோடகிரி சங்கருக்கோ அங்கே கண்ணே துடிக்குதடா, அங்க கடுங்கோபம் ஆகுதடா, அங்க மீச துடிக்குதடா, அண்ணனுக்கு முன்கோபம் ஆகுதடா, அங்கே காலு வரக்குதடா, அண்ணனுக்கு கடுங்கோபம் ஆகுதடா, அங்கே அப்பரளி கண்கள் ரெண்டு செவ்வரளி ஆகுதடா, அங்க கோடகிரி சங்கர் தானே ஓடி ஒடியாந்து ஊடு நார் வேளாளே.
அந்த சங்கர் மலையில கொண்டாய் கூறுகறி போடுறாங்க. கூறுகறி போட்டுங்க. இப்ப வந்து அந்த காளி மன்னனுக்கு இன்னும் கோவம் அதிகமாகி போச்சுங்க. ஏன்னா அமுச்சுட்ட பன்னியும் மேல குத்தி கொண்டு விட்டாங்க. இப்ப என்ன பண்றதுன்னு தெரியாத காளி மன்னன் வந்து காளி மன்னன் பந்து மங்காளிகள் வந்து ஒரு அழகு ஒரு அனௌன்ஸ்மெண்ட் கொடுக்குறாங்க. என்னன்னு சொல்றாங்கன்னு கேட்டீங்கன்னா, பொன்னர் சங்கர் தலையை கொண்டாடுறவங்களுக்கு பாதி ராஜ்யம்னு சொல்லிட்டாங்க. இதை கேட்ட உடனே செம்மக்குளத்துல ஆசாரிக்கு வந்து அவ்வளோ ஒரு பொன் பொருள் மேல ரொம்ப ஆசைங்க. அதனால என்ன பண்ணிட்டாங்கன்னு கேட்டீங்கன்னா, பொன்னர் சங்கரோட தலையை வாங்கிட்டு வரேன்னு சொல்லி பொண்டாட்டியுடைய தாலியை எடுத்துங்க, அதை உருக்கி ஒரு மரவள்ளத்தை தேய்ச்சு அந்த மரவள்ளத்து மேல அந்த தங்கத்தை வச்சு அப்படியே ஒரு பூசி பூசிங்க. பார்த்தா தங்க வள்ளமான் இருக்குதுங்க. ஆனா மரவல்ல மரவள்ளத்து மேல பொண்டாட்டியுடைய தாலி, ஏன்னா அவன்கிட்ட தாலி அந்த தங்கம் இல்லைங்க. என்ன பண்ணுறது, பொண்டாட்டியோட தாலி எடுத்து தங்கத்தை வச்சு அப்படி பூசி மொழி கொண்டாடுறாப்பிள்ளைங்க. கொண்டாயி பொண்ணு இடத்துல கொண்டே கொடுக்குறாருங்க. கொடுத்தா சாமி ஆண்டவரே, இன்னைக்கு ஒரு நாள் உங்க அரண்மனையில் வச்சிருங்க, நீ நான் காலையில வந்து வாங்கிக்கிறேங்கன்னு சொல்ல, அப்ப அந்த பொன்னிவள நாட்டுல ஒரு காசு கீழே கிடந்தா கூட யாரும் எடுக்க மாட்டாங்கன்னு சொல்ல, அப்பதான் சாம்புகன்னு சொல்றாங்க. அந்த ஆசாரி சொல்றாருங்க, ஐயா சாமி நான் இந்த ஊருக்கு புதுசுங்க, இந்த வள்ளத்தை மட்டும் வச்சிருங்க, நான் காலையில வந்து வாங்கிக்கிறேன்னு சொல்லி கொடுத்துட்டு போவேங்க. கொண்டை வைக்கையில அந்த விளக்கனுடைய வெப்பத்திலேயே வெளியே இந்த தங்கப்பூச்சி உருகி மரவளமா நிக்குதுங்க. அடுத்த நாள் காலையில ஆசாரி வந்து அந்த வள்ளத்தை கேட்கா, பெரியாண்டவர் அதை எடுத்துட்டு வாங்கன்னு கொண்டாந்து பாக்கல பொன் வளமா பொன் மரவளமா வந்து நிக்குதுங்க. பெரியாண்டவர் என்ன சொன்னாலும் வந்து அந்த ஆசாரி நம்பவே மாட்டேங்கிறானுங்க. ஏன்னா பெரியாண்டவரை குளத்துக்கு அந்த சத்தியத்தை கூட்டாரோன்னு அவனுக்கு ஒரு எண்ணம்ங்க. அப்புறம் தான் அவர் பெரியாண்டவர் பார்த்துட்டு சொல்றாருங்க, சரிப்பா இது உண்மை, நீ கொடுத்த வல்லந்தாங்கன்னு நம்பிக்கை நான் என்ன பண்ணணும்னு கேட்கா, சாமி ஆண்டவரே எங்க குளத்துல ஒரு பாக்க இருக்குதுங்க, வெள்ளாங்குளத்து ஏரியில போய் சத்தியம் பண்ணா நாங்க ஏத்துக்குவோம்னு சொல்ல, அதன்படியே பெரியாண்டவர் வரோம்னு சொல்லி சொல்லிட்டாருங்க. திங்கட்கிழமை காலையில சத்தியத்துக்கு போறப்போ நேரா தங்கால போய் பாக்குறாருங்க. தங்கால போய் பார்த்தோன்னே தங்கா சொல்றாப்பிங்க, ஆனா நாடு வரும் வேலையிலே நல்லகனா நல்லகனா நான் கண்டேன், கேடு வரும் வேலையிலே கெட்டகனா நான் கண்டேன், வெள்ளாங்குள தேரியிலே ஆசாரி மூலியமா உங்களை ஆபத்துன்னு நான் கண்டேன், போக வேண்டாம்னு தங்க தடுத்து நிறுத்துறாளுங்க. அப்ப பெரியாண்டவர் சொல்றாருங்க, அம்மா நம்ம சத்தியத்துக்கு போகலைன்னா இந்த வல்லத்துக்கு ஆசைப்பட்டவனு நாடு கழிக்குமாம்மா, நல்ல சனம் தான் பேசு, ஊரு கழிக்குமா உற்றசனம் தான் பேசு, ஒரு அரச ஒரு வல்லத்துக்கு ஆசைப்பட்டு இப்படி பண்ணிட்டான்னு சொல்லி நாக்கு மேல பல்ல போட்டு பேசிடுவாங்கம்மா, என்ன நடந்தாலும் சரி கூட பிறந்த உடவாள் இருக்குது, நீ கவலைப்படாத தங்கமேன்னு சொல்லி சத்தியத்துக்கு கிளம்புறாருங்க. அப்ப சாம்பு வந்து குறுக்காட்டி, சாமி ஆண்டவரே நானாவது கூட வரேன்னு சொல்ல பெரியாண்டவர் சொல்றாருங்க, வேண்டாம் சமகுலா, இந்த நீ வர வேண்டாம், அதே மாதிரி நான் சத்தியத்துக்கு போறதை யாருக்கிட்டையும் சொல்ல வேண்டாம்னு சொல்லிட்டாருங்க. ஏன்னா அத்தமாவுக்கு தெரிஞ்சுட்டா ஆசாரி தலையை வெட்டி போடுவாருங்க, சங்கருக்கு தெரிஞ்சா அந்த ஆசாரி குலத்தையே வெட்டி போடுவாருங்க. அதனால நீ யார்கிட்டையும் சொல்ல வேண்டாமாப்பா, நம்ம கெட்ட வேற இப்ப நான் போய் சத்தியத்துக்கு பண்ணிட்டு வரேன்னு சொல்லி இங்க இருந்து வெள்ளாங்குளம் தேடி சத்தியத்துக்கு போயிட்டாருங்க. அந்த நேரம் என்ன நடக்குதுங்க, அத்தமா கடமை சங்கரமும் பகடை விளையாடிட்டு கீழே பகடையில சங்கர் தோத்து போயிடுறாருங்க. தோத்து போனா கண்டிஷன் என்னன்னு கேட்டீங்கன்னா, கை விலங்கு கால் விலங்கு தோல் விலங்கு தொலை விலங்கு போட்டு கொப்பரையில அடைச்சு வைக்கணும், இதுதான் வந்து கண்டிஷனு. அதே மாதிரி சங்கருக்கு வந்து கை விலங்கு கால் விலங்கு தோல் விலங்கு தொ-, தொடை விலங்கு போட்டு கொப்பரையில அடைச்சு வச்சு விட்டாங்க. இந்த நேரம் என்ன ஆகி போச்சுங்க, இந்த ஆசாரி என்ன பண்ணிட்டானுங்க, அந்த மேநாட்டு காளிமண்ண சொல்லிட்டாங்க, நீ பொன்னர் சங்கர் ஒட்டுக்கா இருந்தா உங்களால என்னைக்கே அழிக்க முடியாது, இந்த மாதிரி நான் பொன்னர் வந்து சத்தியத்துக்கு வெள்ளாங்குளம் தேடி கூட்டிகிட்டு போறேன், அந்த நேரம் நீங்க படையெடுத்து வந்தீங்கன்னா சங்கர் மட்டும் தான் வருவாப்புல, பொன்னர் வரமாட்டாப்புல, நீ ஈஸியா போட்டு தள்ளிடலாம்னு சொன்னங்காட்டிங்க. அதே மாதிரி ஆசாரி போட்டு கொடுத்த திட்ட வகையிலே மேநாட்டை சுத்தி படம் வந்துருச்சுங்க. இங்க சங்கரையும் போட்டு கொப்பரையில் அடைச்சு போட்டாங்க. உடனே என்ன ஆகி போச்சுங்க, சாம்பு கடமை அத்தமக அத்தான்னு போர்க்களம் நோக்கி போறாங்க. ஆனா சாமிங்க ரெண்டு பேர்த்தாலும் சமாளிக்க முடியலைங்க. சாம்புகனாலையும் சமாளிக்க முடியல, அத்த மகனாலையும் சமாளிக்க முடியலைங்க. இந்த நேரம் என்ன நடக்குதுன்னு கேட்டீங்கன்னா, சாம்புகம் பார்த்துட்டு சரி இது ஆகாத கதைக்காகாதுன்னு சொல்லி ஒத்த தவளை எழுப்புறானுங்க. அந்த ஒத்த தவளை வெள்ளாங்குளத்தில் இருக்கிற அந்த பெரியாண்டவருக்கு அது கேக்குதுங்க. அப்பதான் புரிஞ்சுக்கிற, ஓஹோ ஏதோ தப்பு நடக்குது, தங்கச்சி சொன்னா நம்ம கேட்காத வந்துட்டா அப்படின்னு சொல்லிங்க. அந்த ஏரி முதல்ல ஏழு தடவை எதிர்கும்பளி போட்டாங்க. எதிர்கும்பளினாங்க தண்ணி உள்ள போய் வெளியே வருதுங்க. இந்த பக்கம் போனா டக்குன்னு வெளியே வந்துடலாமுங்க. ஆனா அவன் சத்தியத்துக்கு என்ன சொல்லியிருக்கிறாங்க, இந்த தண்ணி வெளியே வர பக்கத்துல இருந்து உள்ள வந்து உள்ள இருந்து மேல எந்திரிங்கன்னு சொல்ல ஆறு தடவை எந்திரிச்சிட்டாருங்க. ஆறு தடவை என்னங்கிற சாமி நான் அங்க போயிட்டு இருந்தேன் இங்க போயிட்டு நான் பாக்கலைங்க, இந்த ஒரு தடவை போடுங்க ஒரு தடவை போடுங்கன்னு சொல்ல கடைசி ஏழாவது தடவை கும்பலி போட சொல்றாருங்க. அவர் பெரிய ஆளு உள்ள கும்பலிக்கிறாருங்க. கும்பலிக்கிறப்ப இவன் என்ன பண்றாருங்க, பக்கத்துல இந்த பிள்ளையார் சிலையை எடுத்து வச்சு ரெடியா இருக்கிறாங்க, மேல வந்து தலையோடு கொண்டு விடலாம்னு. ஆனா இந்த ஒத்த தவளாசை கேட்கிற உள்ள குதிக்கிறாருங்க. ஒத்த தவளாசை கேட்குது. சரி ஏதோ ஆபத்துன்னு நினைச்சுக்கிட்டாருங்க. உள்ள கும்பலிக்கும் போது கையில வாள் பிடிச்சிட்டா அந்த வாள்ல வந்து பிம்பம் தெரியுது, மேல ஆசாரி கல்லை வச்சுட்டு நிக்கிறதுங்க. அந்த ஒத்த தவளாசைக்கு ஆசாரியும் தலையை திருப்பா உள்ள இருந்து வெளியே வந்த பொன்னர் ஒரே வெட்டுங்க. தலை வந்து பக்கத்துல இருந்த காளி கோயில போய் விழுந்துருச்சுங்க. உடம்பு வெள்ளாங்குளம் தேரியிலே கிடக்குதுங்க. பெரிய ஆண்டவர் மேல வந்து சொல்றாருங்க, இத்தனை அக்கிரமம் நடந்து காளி தேவியா இருந்து நீ வந்து எந்த இதுவும் கேட்கலையில்ல, இந்த முதல் இந்த குரண்ட குளம் வந்து வறண்டு கிடக்கட்டு, இந்த பூமி வந்து இனிமேல் எது முளைக்காது, வெறும் வரக்காடா போகட்டு, உங்களோட கருவறையில எந்த பூசையும் நடக்காது இருக்கட்டுன்னு சாபம் கொடுத்துட்டு வந்தாங்க. இந்த நாள் வரைக்கும் வெள்ளாங்குளத்தேரியில தண்ணி இருக்கிறது இல்லைங்க. அங்க வந்து பயிர் எதுவும் பண்ண முடியாதுங்க. அந்த கோயில்ல பூசை கிடையாதுங்க. பெரியாண்டவர் கொடுத்த சாபம் இன்னும் இருக்குதுங்க. அப்படித்தானே அவர் சாபம் முடிச்சுட்டு வராருங்க. சாபத்தை முடிக்கிற இதே டைம்ல இதே டைம்ல என்ன ஆகி போகுதுன்னு கேட்டீங்கன்னா, அந்த ஒத்த தவளை தங்கச்சி இங்க கேட்க மாட்டேங்க. அங்க தங்கச்சி தங்கச்சி இங்க கேட்குது இல்லைங்க. தங்கச்சி புரிஞ்சுக்கிட்டா சரி நீ சின்ன அண்ணனை எழுப்பணும், சின்ன அண்ணன் போய் எழுப்பணும், அவரு தோல் வழங்கு தோல் வழங்கு, தொடை வழங்கு கால் வழங்கு எல்லாம் போட்டு கோப்பரையில அடிச்சு வச்சிருக்கிறாருங்க. அங்க போய் சின்ன அண்ணன் காதுல என்னதான் சொல்றாருன்னு கேட்டீங்கன்னா.